Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டங்க என்னங்க, உலகம் போற்றும் பார் போற்றும் ரோல் மாடலா இருக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு அதிமுக இப்படியாங்க பண்ணும், போய் ஸ்டே வாங்குறாங்க, பேர்லாம் வைக்கக்கூடாதுன்றாங்க, காழ்ப்புணர்ச்சியால் இப்படி பண்றாங்க, எப்ப திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துருமோன்ற இந்த மாதிரிலாம் பண்றாங்க, என்னங்க பேர்ல என்னங்க இருக்கு அப்படின்ற மாதிரி புலம்பக்கூடிய அளவுல திமுக இன்னைக்கு இருக்கு. அப்படி என்னப்பா அந்த திட்டம் அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின். ஸ்டாலின் அப்படிங்கிறது யார்? ஸ்டாலின் சொன்னாலே யார் ஞாபகம் வருவாங்க? திமுக தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர், நமக்கெல்லாம் அப்பா, அவர் தாங்க ஞாபகத்துக்கு வர்றாரு. அவருடைய பேர்ல நீங்க ஒரு திட்டத்தை வைக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு அரசாங்க பணத்தை எடுத்து செலவு பண்றீங்க அப்படின்னா அது யாருக்கான விளம்பரமா இருக்கும்? சின்ன பசங்களுக்கு கூட தெரியும். உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே நடைபெற்ற வழக்குல இதுக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட எந்த தனிநபரினுடைய பெயரையோ புகைப்படத்தையோ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எடுத்துக்காட்டி முன்னாள் அதிமுக சட்ட அமைச்சர், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் CV Shanmugam அவர்கள் கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதுல வாதம் பிரதிவாதம் வைக்கப்படுது. இறுதியில நீதிமன்றம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு தீர்ப்பு வழங்குது, இதை பயன்படுத்தக்கூடாது, அதாவது புகைப்படத்தையோ மற்றும் பெயரையோ தனிநபருடைய பெயரோ பயன்படுத்தக்கூடாதுன்றாங்க. இதுலயும் அரசியல் பண்றாங்க. இவங்க அப்பீல் போறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போறாங்க. அந்த அப்பீல்ல புதன்கிழமை விசாரிக்கிறதா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. மீண்டும் இங்க வராங்க. 31ஆம் தேதி கோர்ட்டு இந்த மாதிரி சொல்லுது, மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லுது. 2ஆம் தேதி இதே பேர்ல 2 IAS அதிகாரிகளுடைய உடன்பாட்டின் அடிப்படையில இந்த விழா அதே பேர்ல நடக்குது. இது நீதிமன்ற அவமதிப்பா இல்லையா? மீண்டும் போடு CV Shanmugam அவர்கள் மீண்டும் ஒரு கேஸை போட்டிருக்காரு. 2 IAS அதிகாரிகள் பேரையும் குறிப்பிட்டு இவங்க வந்து, ஐயா நீங்க சொன்னீங்க, ஆனா அதே பேர்ல 31ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, 2ஆம் தேதி இவங்க அதே பேர்ல போறாங்கயா அப்படின்னு சொல்லி நீதிமன்ற அவமதிப்பு போடுறாங்க. இப்போ அந்த IAS அதிகாரி முதன்மை செயலர் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு கோர்ட்ல மறுபடியும் ஒரு மனுவை போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதே பேர்லயே இந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அனுமதியை நீங்க கொடுக்கணும்யா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. வழக்கு தீர விசாரிச்சு உத்தரவுன்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அதை மீண்டும் அதே பேர்ல நடத்தணும்னு சொல்லி மறுபடியும் இன்னொரு மனுவை போடுறாங்க. அந்த மனுவில் கூட நாங்கள் சுப்ரீம் கோர்ட் போயிருக்கோன்ற தகவலை சொல்லல, அதிமுக தரப்பு சொல்லுது, ஐயா இவங்க இதே வழக்குக்கு அப்பீலா சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. அப்படி அது எப்போ வருது? புதன்கிழமை வருது சார். அப்போ புதன்கிழமை சுப்ரீம் கோர்ட் என்ன வருதுன்றதை பார்த்துட்டு நாங்க இதுக்கு பதில் சொல்றேன்னு இருக்காங்க. எல்லாத்துலயும் விளம்பரம் விளம்பரம் விளம்பரம்னா எதிர்க்கட்சி தலைவர் அதை தான் எல்லா மேடைகள்லையுமே எல்லா பிரச்சாரத்தின் போதுமே சொல்றாரு, விளம்பர மாடல் அரசு. எதுக்கு இது? அஜித்குமாருக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, ஆனா இந்த திட்டத்துக்கு 500-600 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி இருக்காங்க. எதுக்கு இந்த விளம்பரம்? எல்லாத்துக்குமே விளம்பரம். தானியங்கி நீர் வழங்கும் இயந்திரம் போடுறாங்க, போட்டு படாடோபமா ப்ளூ கலர்ல பெயிண்ட் அடிச்சு எல்லா பக்கமும் முதலமைச்சருடைய படம் பேரு எல்லாம் போட்டு போடுறாங்க. அடுத்த நாள் போய் பார்த்தா இந்த பொத்தானை அழுத்தும் அப்படின்னா அந்த இடத்துல பொத்தானே இல்லை. ஒரு அன்னைக்கு வேலை செஞ்சது, அடுத்த நாள் வெறும் காத்து வந்தது, அதுக்கு அடுத்த நாள் பைப்பையே காணும், பொத்தானையே காணும். எதுக்கு Tamil அரசினுடைய வரிப்பணம் இந்த அளவுக்கு வீணா போகணுமா? எதுக்கு இந்த இவ்வளவு விளம்பரம் அப்படின்ற மாதிரி இருக்கு? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது அப்படின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தாலும் விளம்பரத்துல மிகவும் கவனமாக இருக்கிறதா இந்த திராவிட மாடல் அரசுன்ற குற்றச்சாட்டை பொதுமக்கள் வச்சிருக்காங்க.
தேர்தல் நெருங்கி வர வர இவங்களுடைய பேனிக் மனநிலை அப்படிங்கிறது ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு. இதை தாண்டி ஓடிபி வழக்கு, அந்த உறுப்பினராக சேர்க்கிறதுக்கு 2.5 கோடின்னு சொல்லி ஏற்கனவே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. Seeman அவர்கள் நல்ல சூப்பரான ஒரு கருத்தை கேட்டார். இப்போ 2.5 கோடி பேரை வந்து உறுப்பினராக சேர்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். பேச்சுக்கு வச்சுட்டீங்க அப்படின்னா இனிமேல் யாருக்குமே வந்து பிரச்சாரத்துக்கு போக மாட்டாங்க, யாருக்கும் ஓட்டுக்கு பணம் தருவது அப்படின்ற நிகழ்வு நடக்காது. கூட்டணி கட்சிகளுக்கு யாருக்கும் பிரச்சாரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 2.5 கோடி பேர் திமுக உடன்பிறப்புகளே இருக்காங்களா, உறுப்பினர்களே இருக்காங்களா, அவங்க வாக்களிச்சாலே அறுதி பெரும்பான்மையில திமுக ஜெயிச்சிருமே, மற்ற எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை, நியாயமான கேள்வியை முன் வச்சிருக்காரு. ஓடிபிக்கும் அப்படிதான், நாங்கள் ஓடிபி கேட்கல அப்படின்னாங்க. சுப்ரீம் கோர்ட்ல போய் கேட்கும்போது தனிநபருடைய சுதந்திரத்துல தலையிடக்கூடிய இந்த வழக்கை மிஸ்டர் வில்சன் சார் நீங்க எப்படி நீங்க வழக்கை எடுத்துட்டு நீங்க வர்றீங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சிருக்கு. இங்க உயர்நீதிமன்றத்துல ஒரு கூட்டு, அதை எடுத்துட்டு போய் உச்சநீதிமன்றத்துல போனா அங்க ஒரு கூட்டு, அப்புறம் மறுபடியும் மீண்டும் இங்க இருந்துச்சு. இப்படி எந்த இடத்துல அடிபட்டாலும் கீழே விழுந்தாலும் மேசையில மண்ணோட்டலங்கிற மாதிரி நீதிமன்றம் வேற மாதிரி சொல்லிருச்சு. நீதிமன்றம் தடை விதிக்கலன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் தவறான தகவல்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதையும் விளம்பரப்படுத்துவதும் தான் நோக்கமாகவே அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறதான்ற குற்றச்சாட்டை பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. உங்களுடன் ஸ்டாலின், இதுல என்னங்க தப்பு இருக்கு, ஏன் அதிமுக ஆட்சியில பண்ணலையா அப்படின்னு சொல்லி அமைச்சர், மூத்த அமைச்சர் ஒருத்தர் MRK Panneerselvam அவர்கள் ரொம்பவே ஒரு காட்டமான ஒரு பதிவை செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கார். அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா மருந்தகம் எத்தனை இருக்குது. அதனால அந்த திட்டங்கள்லாம் இன்னும் பயனாளிகள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க அந்த திட்டங்கள்லாம் பயனாளி அது அதாவது அதுக்கு அடுத்து வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த காழ்ப்புணர்ச்சியாலும் அந்த திட்டங்கள் எல்லாம் முடக்கவே இல்லை. நீங்க கொண்டு வந்தது மட்டும் சரியா, இது எப்படி நீங்க சரியா இருக்கணும், இந்த உங்களோட ஸ்டாலினை மட்டும் நீங்க ஏன் இப்படி இது காழ்ப்புணர்ச்சியின் காரணமா நீங்க பண்றீங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். இந்த அம்மா அப்படின்ற பேரை உபயோகப்படுத்தும் போதே டெல்லியில இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி RTIல ஒரு தகவல் கேட்கிறாங்க. அம்மா அப்படின்றதுக்கு ஏன் என்ன அப்படின்றத கேட்கும்போது அப்போ அரசு தரப்புல கொடுக்கப்பட்ட தகவல் என்னன்னா, அம்மா AMMA, அம்மா அப்படி இருக்கிறனால அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா அஷ்யூர்டு மல்டி மாடல் அக்சஸ் அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்க அம்மா அப்படிங்கிறத வந்து ஒரு தாய் உள்ளம் கொண்ட அம்மா அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஆனா உண்மையான அர்த்தம் இதுதான் சொல்றாங்க. நீங்க வேணா உங்களுடைய திட்டத்துக்கு உங்களுடன் முதல்வர், உங்களுடன் தலைமை அமைச்சர் அப்படின்ற மாதிரியான பேரை பயன்படுத்தலாமே, பொது பேரை பயன்படுத்தலாமே, ஸ்டாலின் அப்படின்ற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் நாங்க சொல்றோம்னு சொல்லி அதிமுக ஆணித்தரமா சொல்றாங்க. ஆனா இதை வேற மாதிரி திருச்சி திட்டத்தையே முடக்குவதற்கான முயற்சி அதிமுக எடுக்குது அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க திமுக காரங்க. திராவிட மாடல் அரசினுடைய பெருமையை நம்ம சொல்லி தான் காணொலி எப்பயுமே முடிக்கணும். அந்த பெருமை அப்படின்னாலே சட்டம் ஒழுங்கு தான். சென்னை அண்ணா நகர்ல ஒரு ரவுடி கத்தியால குத்தி கொடூரமான முறையில கொலை செய்யப்படுறாரு. இதை இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க போலீஸ். அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டிக்கு தொடர்பு அப்படின்ற மாதிரி கைது பிடிக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த கஞ்சா விற்கிறது, போதை மருந்துகள் விற்கிறது, இன்னும் போதை வஸ்துக்களை வந்து விற்கிறதுல ரெண்டு கோஷ்டிக்கும் இடையில சண்டை. அந்த சண்டையில ஒருத்தர் இன்னொருத்தரை போட்டு தள்ளிடுறாங்க. ஸோ இவங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அயனாவரம் கோஷ்டியை அரெஸ்ட் பண்ணிட்டு போலீஸ் வாகனத்துல கூட்டிட்டு போறாங்க. பொதுவா போலீஸ் வந்து யாரையோ லாக்கப்ல அடிச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்திகளை நம்ம பார்த்தோம். விசாரணை என்கின்ற பேர்ல போலீஸினுடைய விசாரணை இருக்கும்போது மரணம் அடைஞ்சிடறாரு, நீதி விசாரணை வேணும், போலீசார் தண்டிக்கப்படணும், அந்த மாதிரி பண்ணக்கூடாது, மனித உரிமை மீறல்ன்ற மாதிரியான வச்சிருக்கோம். ஆனா இங்க ரவுடிங்க போலீஸ் வாகனத்துல போலீஸையே கொலை பண்ணிடுவான்னு மிரட்டுறாங்க. எப்படி போலீஸ ரவுடி மிரட்டுறான்? இது எங்க போய் சொல்றதுன்றது தெரியலங்க. ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையாக உலகின் இரண்டாவது தரத்திலான Tamil Nadu போலீஸ்க்கு என்னடா வந்த சோதனைன்ற மாதிரிலாம் இருக்கு. இது எதனால நடக்குது அப்படிங்கிறத தாண்டி கட்டுப்படுத்தவே முடியாதா, தன்னுடைய இரும்பு கரம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. ரொம்ப கடுமையான முடிவுகள் எடுப்பேன், நான் வந்து யாரையுமே பார்க்க மாட்டேன்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னாரு. 4 ஆண்டுகள் முடிஞ்சது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதே, ரவுடி போலீஸை மிரட்டுறாரு, யூனிஃபார்ம்ல இருக்கக்கூடிய போலீஸை வந்து மிரட்டுறாரு, ரெண்டு கோஷ்டியும் அடிச்சுக்கிறானுங்களே, ரெண்டு பேர்த்தையும் வெட்டிடுவோம் குத்திடுவோன்ற மாதிரி பேசுறானுங்களே, இந்த காணொலிகள்லாம் வந்திருக்கு. இது இந்த அளவுக்கு தான் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இது போக பள்ளி மாணவன் அவன் மரணம், பல செய்திகள் அப்படின்றது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளாகவே பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க, அடுத்து இந்த சம்பவம் இது போல சம்பவம் நடைபெறாமல் இருக்க ரவுடிசத்தை குறைக்க என்ன செய்திருக்கிறது Tamil Nadu அரசு, குறிப்பாக காவல்துறை என்ன செய்திருக்கிறது, காவல்துறையினுடைய தலைமை என்ன செய்து அப்படிங்கிற கேள்வியை மக்கள் முன்வைக்கிறாங்க. கடலூர்ல ஒரு மாணவர் இறந்து போறாரு. அந்த மாணவருடைய கொலை, அதுக்கு வந்து நீதி விசாரணை சொல்லிட்டு அவருடைய அப்பா கோர்ட்டுக்கு போறாரு. அந்த விசாரணையில நீதிமன்றம் ஆணவ கொலைகள் தமிழகத்தில் அதிகமாகிவிட்டன நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஏற்கனவே எதிர்க்கட்சி தலைவர் எவ்வளவு நடந்ததுன்ற புள்ளி விவர பட்டியலா சொல்லியிருந்தாரு. பல ஆணவ கொலைகள் அது வேற மாதிரியாக திசை திருப்பப்பட்டு ஆணவ கொலை அப்படின்ற அந்த கேட்டகரியில வராம வேற மாதிரி மடைமாற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 400லிருந்து 600 நடைபெற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்ற மாதிரி தகவல்கள் சொல்லுது. இந்த அளவுக்கு கொலை கொள்ளை மிகுந்த நகரமாக மாறிவிட்டது. இது எப்ப அடுத்து ஆட்சி அமைந்தாலும் கூட இது சரி பண்றதுக்கு எவ்வளவு என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல இமாலய கொஸ்டின் இருக்கு. அரசு கஜானால காசு இல்ல, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, பாதுகாப்பு அப்படிங்கிறது யாருக்குமே இல்லை, பள்ளி மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமி இப்போ பள்ளிக்கு போற ஸ்கூல் குழந்தையிலிருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் அப்படியே அலைகடல் என்ன போகுது. சமீபத்துல மறைமலை நகர்ல நடைபெற்ற சோதனையில டன்னு கணக்குல குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பிடிக்கிறாங்க. இது என்ன நடக்குது? இதே அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது என்ன மாதிரியான போராட்டங்களை எடுத்தது திமுக, இப்ப அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, இதுக்காக போர்க்கொடி தூக்குனவங்கலாம் எங்க போனாங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் இருக்கு. இதுக்கெல்லாம் ஆண்டவனும் நம்ம அப்பாவும் தான் பதில் சொல்லணும். மீண்டும் வேறொரு நிகழ்ச்சி சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.